Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, from Ramanathapuram, the one and only Mister Vellaipandian அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். ஆஹ் சீமானை பத்தி தான் பேச வேண்டியதா இருக்கு, என்ன பண்றது? அந்த டாபிக் தான் இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலயும் வந்து பிச்சு அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு. எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பா.
ஏன்னா வந்து இன்னொரு எலெக்ஷன் வரப்போகுது, அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள்ல கவுண்டிங்கு. சொல்லுங்க, ஜெயிப்பாரா?
இன்னைக்கு அதாவது
டெபாசிட் வாங்குவாரா? சரி, ஜெயிப்பாரான்னு கேட்கறது ரொம்ப கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாலும் டெபாசிட் வாங்குவாரா?
அதாவது தமிழ்நாட்டுல வந்து இன்னைக்கு பேசக்கூடிய அரசியல் தலைவராக இருக்கக்கூடியவர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman.
ம் ம்
இன்னைக்கு ஈரோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் திமுக வாச நாம் தமிழர் ஒரு நேரடி போட்டியாகவே இருக்கிறது.
ம்
சீமானும் தனக்கு தேவையான பல்வேறு ஜாதி அமைப்புகளை தமிழ் தேசியம் என்ற பெயரில் பல்வேறு ஜாதி அமைப்புகளை எல்லாம் கூட்டிட்டு வந்து ஆதரவு கொடுத்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓ அப்படியா?
யாருக்கு? சீமானுக்கு ஆதரவா.
ஓகே. ஆ யாரு ஜாதி அமைப்புனா யார சொல்றீங்க?
ஆமா, நான் நேற்று அது பல்வேறு அனைத்து, அதாவது தமிழ் ஜாதிகள், பல்வேறு ஜாதிகள், அதுல வந்து நாடாரா இருக்கலாம், பறையரா இருக்கலாம், ஆஹ் தேவேந்திர குல வேளாளரா இருக்கலாம், தேவரா இருக்கலாம், யாதவரா இருக்கலாம்.
தமிழ் ஜாதிகள். ஓகே.
ஆனா அவங்க எல்லாம் பல்வேறு ஜாதி அமைப்புகளுடைய தலைவர்கள்.
ம்
ஆனால் பொது மேடையில் பேசும் பொழுது தமிழ் தேசிய தலைவர்களாக தங்களை நினைத்துக் கொள்வது.
ம் சரி.
ஆஹ் அப்படி போட்டவர்களை வந்து அவர் பொதுக்கூட்ட மேடை போட்டு ஆஹ் பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு.
ஆ
இன்னைக்கு கூட அந்த பிரச்சாரமும் ஓயுது.
ம்
குறிப்பா வர்ற புதன்கிழமை அஞ்சாம் தேதி வந்து எலெக்ஷன். சரி, இது ஒரு பக்கம். seeman கட்சியில் இருக்கக்கூடிய முன்னாள் மாநில நிர்வாகியான ஜெயசீலன்,
ம்
ஆஹ் ஜெயசீலங்கிறவர் வந்து என்ன சொல்றாரு, நடிகர் seeman வந்து ஒரு சிறந்த கதையாசிரியர்.
ஆ
அவர் வந்து அடிக்கடி R.S.S உடைய துக்ளக் பத்திரிகையினுடைய ஆசிரியர் திரு ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் சந்திக்கிறாரு,
ம்
அடிக்கடி சந்திச்சு பேசுறாரு.
ம்
அங்கே போய் அடிக்கடி சந்திக்கிறதுனாலதான் அவர் வந்து பெரியாரை வந்து கடுமையா எதிர்க்கிறாரு. இதுக்கு பின்புலத்துல R.S.S இருக்கு, பிஜேபி இருக்கு, இந்துத்துவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புது புயலை வந்து கிளப்பியிருக்காரு.
ஆ ம் ஆ
அப்ப seeman என்ன சொல்றாரு, ஆஹ் நான் வந்து கட்சி ஆரம்பிக்கும் போதே சோவை பார்த்தேன், சோவே எனக்கு சில அட்வைஸ் சொன்னாரு, நான் அது மாதிரி ஆடிட்டர் குருமூர்த்தியை பார்த்து சில ஆலோசனைகள் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
தமிழ்நாட்டுல ஆஹ் பாஜக வந்து சில நிலைப்பாட்டை எடுக்கும்.
ம்.
எப்படி திமுகவுக்கு வந்து எலெக்ஷன் தேர்தல் வியூகம் வகுக்கக்கூடிய பிரசாந்த் கிஷோர், பி கே மாதிரி ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் சில ஆலோசகர்களை வந்து அவங்க வச்சிருக்காங்க.
ரைட்டு.
இப்ப ஆதவ் அர்ஜுனா எப்படி விடுதலை சிறுத்தை மாநாட்டை வந்து பிரமாண்டமா நடத்தி கொடுத்தாரு திருச்சியில, மது ஒளி.
ஆமா, இன்னைக்கு விஜயோட போயிட்டாரு.
ஆமா, இன்னைக்கு விஜயோட போயிட்டாரு, அடுத்த மாநாடு விஜயோட நடத்துவாரு.
<laughs>
அப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு பிரைவேட் கம்பெனி, இந்த வாய்ஸ் ஆஃப் காமன் அப்படிங்கிற ஒரு ஏஜென்சியோட தலைவர்.
ஆமா.
அவங்க வந்து அரசியல் வியூகங்களை வகுத்து கொடுக்கிறவர்கள். மக்கள்கிட்ட இப்படி எல்லாம் பேசணும், மக்கள்கிட்ட நீங்க இப்படி எல்லாம் சொல்லணும், அப்பதான் உங்களை ஏத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறது.
ம்.
அப்ப பிஜேபி என்ன நினைக்கி, தமிழ்நாட்டுல இவங்க யாரை வச்சு அஹ் அறுபது ஆண்டு காலமா அரசியல் பண்றான், பெரியாரு, அண்ணா, இவங்களை வச்சு பேசுறான். அந்த திராவிட சித்த
பெரியாரு, அண்ணா, கலைஞர், இப்ப stalin எல்லாம் கேட்டா திராவிடியன்
stalin, அடுத்து இன்பநிதி, உதயநிதி, இப்படி ஒரு அந்த வாரிசு அரசியல் வந்து போயிட்டு இருக்கு.
ஆ.
ஏன்னா இப்ப இன்பநிதி வந்து ஜல்லிக்கட்டுக்கு வந்துட்டாப்ல, ஜல்லிக்கட்டுக்கு வந்து அவர் மட்டும் வரல, அவர் கூட்டாளியில கூட கூப்பிட்டு வந்துட்டாப்ல. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரையே எந்திரிச்சு நின்றாங்க, மந்திரி எந்திரிச்சு நின்று அவருக்கு பரிவட்டம் கட்டி வரவேற்பு கொடுத்தாங்க. அது ஒரு கதைன்னு போங்க.
ம்.
இருந்தாலும் இந்த திமுக ஆட்சியை வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் அவங்களுடைய கொள்கை எந்த கொள்கை இருக்கு அதை எதிர்க்கணும்.
ம்.
அப்ப அந்த தமிழ்நாட்டுல யார் எதிர்ப்பா? திமுக எதிர்த்து அதிமுக பேசுவாங்க.
ம்.
நேரடியா நேர் நேருக்கு நேர பேச முடியுமா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள திரைமறைவில் ஒரு டீலிங் இருக்கும். இந்த ஆட்சி வந்தால் இந்த அமைச்சர் நீ எனக்கு சப்போர்ட் பண்ணு, நான் ஆட்சிக்கு வந்தா நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி அவங்களுக்குள்ள என்ன தமிழகத்திலே பாதிக்கு பாதி திமுக அறுபது ஆண்டு காலம் திமுக பாதி காலம் அதிமுக பாதி காலம் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு பிறகு.
ம்.
அப்ப அவங்களுக்குள்ள ஒரு மறைமுக கூட்டணி இருக்கும். மாநில கட்சி அப்படிங்கிறதுல மாநில உரிமையை நாங்கள் நிலைநாட்டணும். ஆஹ் இந்தியா முழுக்க மூன்று மொழி கொள்கைகள் இருந்தாலும் தமிழகத்திலே நாங்கள் இருமொழி கொள்கையை தான் இது பண்ணுவோம் ஆஹ் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க.
ம்.
ஆஹ் தமிழ் பிளஸ் இங்கிலீஷ், ஆங்கிலத்தை நாங்கள் வச்சுக்கிடுவோம், ஹிந்தியை நாங்கள் திணிக்க மாட்டோம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்காங்க.
ம்.
அப்ப பிஜேபிக்கு வந்து ஒரு ஆள் தேவை, ஆள் தேவைன்றாலும் யாரை வச்சு எதிர்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி இருக்கும்ல.
ம்.
இப்ப நான் இருக்கேன், நம்ம ரெண்டு பேருமே நண்பர்கள். நான் வந்து ஒரு நான் ஒரு ஆளை வந்து உங்க நான் வந்து உங்களை நேரடி எதிர்க்க முடியல, நான் சைடுல ஒரு ஆளை குத்தி விடுவேன், அவர் கூட ஒரு சண்டை ஓடு அப்படின்னு சொல்லி.
<laughs>
இப்போ அந்த வேலைய பிஜேபி மறைமுகமா பாக்குது அப்படிங்கிறது நான் சொல்லல, பல்வேறு அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க, பல்வேறு பத்திரிகைகளும் சொல்லுது, பல்வேறு ஊடகங்களும் சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்ப பெரியாரை வந்து இத்தனை ஆண்டு காலமா யாருமே எதிர்க்கல, பெரியார் வந்து ஒரு கொள்கை பிடிப்போட மக்கள்லாம் ஏத்துக்கிட்டாங்க.
ம்.
பெரியாரை வந்து கொள்கை பிடிப்பை வந்து ஏத்துக்கிட்டாங்கடா, எல்லா பக்கமும் ஏத்துக்கறல. நீங்க சவுத் சைடு வாங்க, சவுத் சைடு வந்து அதுக்கான வேல்யூபுலே கிடையாது. நீங்க சமத்துவபுரத்துல வந்து பெரியார் சிலை, பெரியார் சமத்துவபுரம், பெரியாரிஸ்ட் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் சமத்துவபுரத்துல அது வந்து ஒரு சிலையாக இருக்கிறது.
ம்.
அதுக்கு ஒரு கூண்டை போட்டு அந்த பெரியார் நினைவு தினத்துக்கு மட்டும்தான் பூஜிக்கப்படுகிறது. மற்ற நாள் அதை யாரும் கண்டுக்கிறது இல்லை பெருசா.
ம்.
பெரியார் கொள்கையை வந்து நம்ம கிராமங்கள்லாம் பெரியார் யாருக்கு தெரியும்? எல்லாம் தெரியாது.
ம்.
சில பகுதிகளில் வந்து பெரியாருடைய கொள்கைவாதிகள் வந்து ரொம்ப விழிப்புணர்வு பண்ணியிருந்தாத்த அதெல்லாம் பெருசா ஃபாலோ பண்ணுவாங்க.
ம்.
மற்றபடி நீங்க தென் மாவட்டத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரியாருக்கு இங்க வேலையே கிடையாது. தென் மாவட்டத்தை பொறுத்த மட்டுக்கும் ஆஹ் முத்துராமலிங்க தேவர், ஐயா காமராஜர், அது போல அந்த பக்கம் மார்ஷல் நேசமணி, ஆஹ் அது போல இப்படி வ உ சிதம்பரம் பிள்ளை, இப்படி சில தலைவர்கள் இருக்காங்க.
ம். ம். ம்.
அவங்க தான் தென் மாவட்டத்துல ஒரு பவர்ஃபுல்லா இருந்தவங்க. பெரியாருடைய கொள்கையை வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு பெருசா ஃபோக்கஸ் பண்ணி நாங்க வந்து பெரியாருக்கு நூறு அடியில செலவு வைப்போம், ஐநூறு அடியில செலவு வைப்போம் இப்படின்னு சொல்லி இவங்களுடைய திராவிட சித்தாந்தத்தை மேலோங்கணும்.
ம்.
நீங்க தமிழகத்துல இப்ப ஒண்ணும் இல்ல, இப்ப மத்திய பட்ஜெட்டு அறிவிச்சாங்க. மத்திய பட்ஜெட்ல யாருக்காவது சிலை வைப்போம், நாங்கள் யாருக்காவது மணிமண்டபம் கட்டுவோம், நாங்க யாருக்காவது கோயில் கட்டுறோம் சொல்லி அறிவிப்பது வந்திருக்கா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் வரல.
ஒண்ணும் வரல. நீங்க தமிழ்நாடு பட்ஜெட்டை கவனிக்கணும்.
ம்.
தமிழ்நாடு பட்ஜெட் சொல்லுவாங்க, நான் பெரியாருக்கு திருச்சியிலே நூறு அடியில் சிலை அமைப்போம், அங்கு அண்ணாவோ சமாதியை மேம்படுத்துவோம், கலைஞர் சமாதியை புதுப்பிப்போம் சொல்லி பட்ஜெட்ல சேர்த்தான். பொதுமக்களுக்கான திட்டங்களை கொண்டு வர முடியாத அரசு பெரியாருக்கும் கலைஞருக்கும் அண்ணாவுக்கும் சமாதியை மேம்
ம். அவங்களுக்கு மரியாதை கொடுக்கறதும் ஒரு வகையான ஒரு ஒரு அரசியல் தானே. அவங்கள மறக்க கூடாது, அவங்களோட சிந்தனைகளை மறக்க கூடாது.
மறக்க கூடாது, சிந்தனையில மறக்கக்கூடாது, ரைட்டு. அது உங்களோட கட்சி நீதியில செலவு பண்ணுங்க. ஏன் அரசு இது நீங்க ரைட்டு, நீங்க சுதந்திர போரா போராட்ட தலைவரை மேம்படுத்தணும்னு சொல்றீங்க.
ம்.
நீங்க எத்தனை தலைவர்களுக்கு வந்து உங்க ஆட்சியில வந்து மக்கள் மத்தியில கொண்டு வரீங்க? யாரை கொண்டு வரீங்க? யாரையுமே கொண்டு வரல.
ம்.
உங்களுக்கான தலைவர்களை மட்டும் நீங்க வச்சுக்கிறீங்க. எல்லா தலைவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு பண்றீங்களா?
அதுதானே அரசியல்ன்றது, அதுதானே அரசியல்.
நீங்க இந்தியா, நீங்க தமிழ்நாடு முழுக்க பாருங்க, எத்தனை சுதந்திர போராட்ட தலைவர்களுடைய மணிமண்டபத்தை புதுப்பிச்சிருக்கீங்க, அவங்களுக்கு வந்து சரியான அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கான ஒரு இது பண்ணிருக்கீங்க?
அவங்களோட அவங்க ம். ம்.
எதுவுமே கிடையாது. நீங்க பெரியார் கொள்கையை மட்டும் தூக்கி பிடிக்கிறீங்க. அந்த பெரியார் என்ற ஒரு மாய பின்பத்தை, என்னை பொறுத்தவரை பெரியார் என்பது ஒரு மாய தோற்றம், ஒரு மாய பின்பம்.
ம்.
எப்படி அவர் கடவுள் இல்லை என்று சொல்றாரோ, நான் அதே போலதான் பெரியார் கொள்கை என்பது தமிழ்நாட்டு பேரளவில் தான் இருக்கிறது. அது ஒரு துபாக்கூர்.
அவங்க வெங்காயத்தை வந்து உருக்கி உருக்கி வெங்காயமா தான் வரும். அதே மாதிரிதான் பெரியாருடைய கொள்கையிலும் அவருடைய சித்தாந்தங்களும் அதை வந்து நேர் எதிராக உழைக்கணும்னா இன்னைக்கு seeman வந்து பேசிக்கிட்டாரு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். ம்.
சீமானுக்கு ஆதரவா பல்வேறு அமைப்புகளும் பல்வேறு ஜாதி அமைப்புகளும் தமிழ் தேசிய அமைப்புகளும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கிறது. சீமானுடைய பிரச்சாரம் பேசும் பொருளாக இருக்கிறது. ஒட்டுமொத்த தமிழக அரசியல் தலைவர்களும் நேர்ல பாக்குறாங்க.
இதுவே அவருக்கு வந்து ஒரு நெகட்டிவா போக போகுது அப்படின்றதுல நீங்க வந்து நம்பல. அது வந்து ஓகே, அவர் எப்படியா இருந்தாலும் மீண்டு வந்துருவாருன்ற மாதிரி நீங்க பாக்குறீங்க.
சார் அவரு நான் சொல்றேன், seeman கூட கட்சி நிர்வாகிகள் இப்ப யாராவது கூட இருக்காங்களா?
ம். யாரும் இல்ல, எல்லாருமே எல்லாருமே வெளியே போயிட்டாங்க.
சாட்ட துரைமுருகன் தான் இருக்காப்புல, யாருமே இல்ல.
ஒவ்வொருத்தங்களும் வெளியே போய்கிட்டே தான் இருக்காங்க.
சீமானுடைய செயல்பாடு வந்து எல்லாருக்குமே பிடிக்கல.
ம்.
அவர் வந்து அதாவது ஒரு கட்சிங்கிறது வந்து ஒரு குடும்பம்ங்கிறது வந்து ஒரு கட்சின்னா அந்த குடும்பத்துல எல்லார்ட்டையும் கலந்து பேசிதான் முடிவெடுக்கணும். ஆனா நாம் தமிழை பொறுத்த மட்டுக்கும் நான் மட்டும்தான் முடிவெடுப்பேன், நான் தான் தலைவர், நான் என்ன சொல்றேனோ அதை நீ கேட்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டா பாலிடிக்ஸ்ல seeman இருக்காரு.
ம்.
அதே மாதிரி சீமானை பேச தூண்டுவது யார்? தினந்தோறும் அவர் வந்து எல்லாத்தையும் பேசுறாரு, எல்லாத்தையும் எதிர்க்கிறாருன்னா அவருக்கு பின்னாடி ஒரு டீம் இருக்காங்க, அவங்கதான் இவரை இயக்குறாங்க.
ம்.
அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்.
அப்ப அது R.S.S டீம் தான் அப்படின்ற மாதிரியே நீங்க சொல்றீங்க இல்லையா?
ஸோ அந்த ஆமா ஆமா அதுல மாற்று கருத்து கிடையாது. குருமூர்த்தியை இவர் போய் ஏன் சந்திக்கணும்?
ஆ.
ஆஹ் பெரியாரை வந்து எதிர்க்கணும். பெரியாருடைய இதை வந்து அவர் பேசின கொள்கையை வந்து எடுத்து மக்கள்கிட்ட சொல்லி அந்த பெரியார் என்ற பின்பத்தை உடைக்கணும். அதுக்கான வேலையை வந்து தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய இதை பாக்குறாங்க. ஈரோடு இடைத்தேர்தலை வந்து எப்படி நாம் தமிழர் ரெண்டாவது இடம் வாங்கு, முதல் திமுக ஜெயிச்சிடும், இவங்க ரெண்டாவது இடம் வாங்குவாங்க, டெபாசிட் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போகுமா?
தெரியலையே, அதான் இனிமேல் தான் பார்க்க பார்க்கணும். அதிமுக ஓட்டு டிஎம்கே நாம் தமிழருக்கு போகுமா இல்லாட்டா டிஎம்கே போகுமா?
பிஜேபி ஓட்டு யாருக்கு போகும்? நான் சொல்றேன், தி நீங்க திமுக கூட்டணி ஓட்டு போல திமுகவுக்கு போயிரு சார், ரைட்டு. அதிமுகவுக்கு ஒரு பிரதான ஓட்டு இருக்கும், அந்த ஓட்டு யாருக்கு போகும்? சீமானுக்கு போகுமா?
அதுதான் தெரியல இன்னும், அதுதான் தெரியல. ஏன்னா அதிமுக ஓட்டும் வந்து அண்ணா தொண்டு தொட்டு வருது, ஓகேங்களா? க- பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் அவங்க எல்லாருமே வந்து அண்ணாவோட வழியில தான் வந்தாங்க. இப்ப அண்ணா வந்து பாத்தீங்கன்னா பெரியார் வழியில தான் வந்தாங்க. சோ இவர் பெரியார் எதிர்க்கிறதுனால அதிமுகவோட ஓட்டு இங்க போகுமா இல்லாட்டினா டிஎம்கேக்கு போகுமான்றது தெரியலையே.
ஆமா ஆமா, கொள்கை ரீதியா யாரும் ஓட்டு போட மாட்டா.
ஆ.
எப்படின்னா திமுகவை நான் எனக்கு எதிரி, எனக்கு திமுக பிடிக்கல, அப்ப அடுத்ததுல யார் இருக்கா? சுயேட்சைகள் இருக்காங்க. சுயேட்சைகள் யாரும் ஓட்டு போட்டு எதுவும் செய்ய போறானா? கிடையாது. ஃபர்ஸ்ட் திமுக, ரெண்டாவது சாய்ஸ் நாம் தமிழர், நாம் தமிழருக்கு ஓட்டு போடுவான். அதிமுக சார்பா ஒருத்தர் சுயேட்சையா போட்டியிட்டார்.
ஆ. வீடியோ போயிடுச்சு உங்களுக்கு.
ஆஹ் சார் கேக்குதா?
ஆ.
அதிமுக சார்பா ஒருத்தர் சுயேட்சையா போட்டியிட்டாரு. அந்த சுயேட்சையா போட்டி விட்டவரை கட்சியில இருந்து எடப்பாடி பழனிசாமி உடனே நீக்கிட்டாரு.
ம்.
அவரு இப்ப சுயேட்சையை களத்துல நின்றவர் என்ன பண்ணிட்டாரு? திமுக போயிட்டார்.
ஆ.
ஆஹ் அப்ப இந்த மாதிரி ஒரு இதை அதிமுக நிலைப்பாடு. இன்னும் அதிமுக வந்து என்ன சொல்லியிருக்கணும், தமிழ்நாட்டுல பிரதான எதிர்கட்சியா இருக்கு, நீங்க ஒரு வேட்பாளரை நிப்பாட்டி இருக்கணுமா இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
நம்ம ஜெயிக்கிறோம் தோற்கிறோம், ஒரு மரியாதைக்காண்டி உங்களுடைய அந்த ஈரோடு அந்த சார் ஒரே ஒரு நிமிஷம்.
ஆ
ஆஹ் சார் சொல்லுங்க, கேக்குதா?
ஆ கேக்குது. ம்
அதாவது ஒரு பிரதான எதிர்கட்சி என்ன பண்ணிருக்கணும், தன்மானத்தோட ஒரு தைரியத்தோட தொகுதியில போட்டிட்டு இருக்கணும்.
ம்
நீங்க இந்த தொகுதியில நிக்கிறதே உங்களுடைய அரசியல் நிலை என்ன நிலவரத்துல இருக்குங்கிறத வெட்ட வெளிச்சமா காட்டுது, சரியா?
ம்
ஆனா நீங்க ஏன் போட்டியிடலைங்கிறது மக்களுடைய குமுறலா இருக்கு. ஏன் போட்டியிடல? ஈரோடு இன்னைக்கு இடைத்தேர்தலாம் திமுக ரவுண்டு கட்டி பிரச்சாரம் பண்ணும்போது ஏன் அதிமுகவுல ரவுண்டு கட்டி பிரச்சாரம் பண்ண முடியாதா? உங்கள்கிட்ட எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க? தொடர்ந்து பத்து வருஷம் நீங்க ஆட்சியில எப்படி இருக்கீங்க? ஜெயலலிதா இருந்தாங்க, அதுக்கடுத்து eps ops சொல்லி ஒரு தொடர்ந்து ஒரு பத்து ஆட்சியில இருந்து வந்திருக்கீங்க. ஏன் உங்களால பண்ண முடியல?
ம்.
கொள்ளையடித்த பணத்தெல்லாம் என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? மக்கள்கிட்ட போய் கொடுங்க.
கொள்ளையடிச்ச பணம்னு சொல்லிட்டீங்க.
ஒண்ணு.
ஏன் அது கட்சி பணமா இருக்கு?
ஆமா, அது வந்து அதிமுகவும் கொள்ளையடிச்சிருக்கு, திமுக கொள்ளை அடித்து கொண்டிருக்கிறது.
ம் சரி.
இதான் நிலவரம். நீங்க கொள்ளையடிப்பதை எதிர்த்து கேட்டால் நீங்க லாரியை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணுவீங்க. அதான் புதுக்கோட்டை மாவட்டத்துல ஜாபர் அலி அப்படிங்கிற ஒரு சமூக ஆர்வலரை கல்குவாரி லாரி வந்து அடிச்சு கொண்டிருக்காங்க.
ம்
அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் பெரியாரியம் பெரியாரிசம் பேசக்கூடிய மக்களே, நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், பெண்களுக்கு எங்கேயாவது மதுபான ஆலை எங்கேயாவது திறப்பானா?
ம்
இந்த ஆட்சியில திறந்த
ம்
பெண்களுக்கு வந்து சம உரிமை கொடுக்க, சம உரிமை தர்றேன்னு வச்சுக்க, இருந்தாலும் பெண்களுக்கான பாலியல் அத்துமீறல்கள், பாலியல் துன்புறுத்தல்கள், பாலியல் கொடுமைகள் இந்த ஆட்சியில அதிகமாக நடக்கும்.
ம்
இன்னைக்கு சென்னை ஈசிஆர் ரோட்ல ஒரு பெண்கள் எல்லாம் ஒரு கார்ல போறாங்க, ஒரு கார் திமுக கொடியோட விரட்டி பிடிச்சு அந்த பெண்களை வந்து பலவந்தனமா பண்ண பாக்குறாங்க. அந்த மகளிர்கள் வந்து புகார் கொடுக்கும் பொழுது கொடி கட்டினது யாரு? திமுக வண்டி. திமுக கட்சிக்காரர் சொல்றாரு, அவர்கள் எல்லாம் அதிமுக காரர்கள், திமுக கொடியை தவறாக பயன்படுத்துறாங்க. அந்த ஏரியா கமிஷனர் என்ன சொல்றாரு, அவங்கெல்லாம் சட்டப்படி நாங்க விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. எங்க சட்டத்தை துணிச்சலோடு கையாள வேண்டிய ஒரு அரசு அதிகாரிகள் பொய் சொல்கிறார்கள், அமைச்சர் பொய் சொல்றார், கட்சியினுடைய நிர்வாகி பொய் சொல்றான், எல்லாம் பொய்யா பேசுறான். பெண்களுக்காக தினந்தோறும் கொடுமைகள் நடந்துகிட்டு இருக்கு.
ம்
வரும். அதெல்லாம் வெளியே தெரிய மாட்டேங்கி, இந்த அரசு மறைக்குது
ம். சரி, அவ்வளவு அதெல்லாம் பத்தி வந்து seeman பேசாம எதுக்கு வந்து இன்னைக்கு வந்து பெரியார் பெரியார் பெரியார்னு போட்டு அவரை போய் புடிச்சு தூக்கிட்டு வந்து இப்படி சாகடிக்கிறீங்க?
மக்களுக்கு. பெரியாரை நீங்க எதிர்த்தா தவிர நீங்க இல்ல பெரியாரை எதிர் பெரியாரை எதிர்த்தா seeman வளர முடியும். அதுக்கான ஒரு பார்வையோட பெரியார் எதிர்ப்பாளர்கள் புதுசா கட்சியில போய் சேரலாம், ஆஹ் அவங்களுக்கு ஒரு பதவியை கொடுக்கலாம். ஏன்னா இருந்த தம்பி எல்லாம் போயிட்டாங்க, தங்கச்சிகளும் போய்கிட்டு இருக்காங்க, அவரால் ஒன்றும் பண்ண முடியல. நீங்க ஆரம்ப காலத்துல இருந்த கல்யாண சுந்தரம் இல்ல, ராஜீவ்காந்தி இல்ல, ஐயநாதன் இல்ல, மதுரையில இருக்கக்கூடிய ஒருங்கிணைப்பாளர் அவர் இல்லை, இப்படி ஏகப்பட்ட பேரு தமிழ்நாடு முழுக்க நீங்க அப்படியே விரல விட்டு எண்ணிடலாம், யாருமே இல்லைங்க அவர் கூட. சாட்டை துரைமுருகனுக்கு என்ன கொள்கை பிடிப்பு தெரியல, கூடவே இருக்காப்புல.
ம்.
எங்க அண்ணன் எங்க அண்ணன் இப்ப சாட்டை துரைமுருகன் தான் கூடவே இருக்காப்புல. நீங்க பாருங்க, seeman கூட இப்ப ஃபேஸ் வலிவான ஆளு சாட்டை துரைமுருகனும், திருச்சியில ஒரு பாய் ஒருத்தர் இருக்காரு, ஒரு மீசக்காரர், அவர் தான் கூடவே இருக்காங்க.
ம்.
வேற பெருசா ஒன்றும் அவர் கூட எல்லாம் யாரும் இல்லை. அப்ப அவருக்கான ஒரு கொள்கையை உருவாக்கணும், அவர் போய் சில பிரச்சாரம் பண்ணணும், சில அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அவருக்கு காலம் போயிட்டு இருக்கு. ஆனா அவரை யார் இயக்குறா? அவரு நீங்க கேட்டீங்க ஆரம்பத்திலேயே பிஜேபியோட கூட்டணி போவாரா? அவர் பிஜேபியோட எல்லாம் கூட்டணிக்கே போக மாட்டாரு, மறைமுக வேலையை பார்ப்பாரு.
ஆனா பின்னாடி இருந்து ஏக்குறாங்களே, பிஜேபி தான் ஏக்குற மாதிரி தானே இருக்கு.
பிஜேபி எங்க அது வந்துங்க, அது ஒரு பாலிசி. பிஜேபி எப்படின்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க வளர்ச்சிக்கு வரணும், அதுக்கான ஒரு கட்சி வந்து தேவை. அதிமுக கூட்டணி வச்சு ஒரு நாலு சீட்டு பிடிச்சாச்சு, இன்னும் ஒரு வருஷ காலம் இருக்கு. தமிழ்நாடு முழுக்க புது மாவட்ட தலைவர்களை வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஆஹ் ஜாதி கட்சி பிரச்சனை, சமுதாய பிரச்சனை, மாவட்ட தலைவர்களுக்குள்ள போட்டி பொறாமை, இதெல்லாம் சரி பண்ணி அதை அந்த அந்த மாவட்டத்துல எப்படி பேலன்ஸ் பண்ண முடியும் எல்லா பேர்த்தையும் அப்படிங்கிற ஒரு பாலிடிக்ஸை வந்து கையில் எடுத்து ஆஹ் புது தலைவர்கள் நியமனம் பண்ணியிருக்காங்க. இப்ப நீங்க ராமநாதபுரம் மாவட்டத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தலைவர் இருந்தாரு, அவர் வந்து அவரால் பல அதிருப்தி. இப்ப அதில் ஈக்குவல் பண்ணணும்னா அதுக்கான ஒரு பொதுவான தலைவர். இங்க இப்ப மெஜாரிட்டி சில சமூகம் இருந்தாலும் ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டில இருந்து ஒரு மாவட்ட தலைவரை போட்டு அவரை இவங்களெல்லாம் பேலன்ஸ் பண்ணுவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு புது தலைவரை போட்டிருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் அண்ணாமலைக்கு ஆதரவான நபர்களும் சரி, பாஜகவில் நீண்ட நாள் பணி கூடியவர்களும் சரி, இப்படி ஆளுகளை தேர்வு பண்ணி சரியா போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்கு, இன்னும் ஒரு ஆறு மாசத்துல தேர்தலை சந்திக்கணும், அதுக்கான பிரச்சார வியூகத்தை வகுக்கணும், அதுக்கான மக்களை வந்து சரியா வழிநடத்தணும்.
ஃபீல்டு ஒர்க் பண்ணணும், எலெக்ஷன்ல ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், நாலு தொகுதியை வந்து நான் நாற்பது தொகுதியை மாற்றணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாலஜி வந்து பிஜேபிக்கு இருக்கு. ஸோ அதனாலதான் அண்ணாமலை வந்து அவர் அமெரிக்கா வெளிநாடுகள்லாம் போய் நல்லா படிச்சு ஒரு ஆக்கப்பூர்வமாக செயல்படுறாரு.
சரி.
அவரும் மூத்த தலைவர்கள்லாம் பார்த்துக்கிற கூடாது, கட்சியினுடைய முக்கியமான நிர்வாகிகளை எல்லாம் கேட்டு கரெக்டான ஒரு ஆலோசனை பெறணும், எடுத்த கவுத்த இது பண்ணக்கூடாது. அதிமுக பிஜேபி கூட்டணி வந்து மீண்டும் வரும். இந்த அதிமுகல இருந்த முன்னாள் அமைச்சர் வந்து இப்ப சட்டமன்ற உறுப்பினராகவும் சட்டமன்ற குழு தலைவராகவும் இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் மூலியமா சில பேச்சுவார்த்தைகள் அதிமுகவுடன் நடந்து வருகிறது. அம்மா வானதி அவர்களும் ஒரு அரசியல் சேர்ந்தவர், அவரும் அதிமுகவுடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளவர். அதே ஒரு தமிழிசை சவுந்தரராஜன் அவரும் அதிமுகவுடன் மீ ஒரு மிகப்பெரிய அனுதாபியும் கூட. இவங்களை வச்சுதான் ஆஹ் மீண்டும் பேச்சுவார்த்தை எல்லாம் திரைமறைவில் நடந்து வருவதாக தகவல். அது வந்து என்ன ஒரு ரெண்டு மூணு மாசத்துல தெரிய வரும்.
ஓகே. ம்.
ஆமா, தெரிய வரும். அப்புறம் seeman யார் இயக்குவது அப்படிங்கிற கேள்விக்கு கூடிய சீக்கிரம் ஒரு விடை கிடைக்கும்.
விடை கிடைக்கும் அப்படின்ற மாதிரி.
அவரை வந்து ஆமா விடை கிடைக்கும்.
அதான் அந்த ரிசல்ட் வந்த உடனே ஓரளவுக்கு தெரிய வருங்க. அதாவது வந்து பிப்ரவரி எட்டாம் தேதி அன்னைக்கு எலெக்ஷன் ரிசல்ட் வரும் இல்லையா, அந்த ரிசல்ட் அன்னைக்கு தெரிய வரும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆமா
சூப்பரா பேசுனீங்க. அதாவது வந்து சீமானுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிற அண்டர் கிரவுண்ட் ரிலேஷன்ஷிப்பை பத்தியும் பேசுனீங்க. R.S.S தான் கொஞ்சம் இயக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகத்தையும் கிளப்பி விட்டுருக்கீங்க.
கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லா இருந்துச்சு உங்களோட இன்டர்வியூ இன்னைக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் மிஸ்டர் Vellaipandian. அதுவரை நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம்.